நான் கேட்கிறேன், ஐயப்ப வழிபாட்டுக்கு ஆர்கியூ பண்ற அத்தனை பேரும் ஒழுங்கா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கானா? இல்ல ஐயப்ப வழிபாடு ஐயப்பனுக்கு பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஐயப்ப சாமிகள்ல தீய பழக்கங்கள் இல்லாம இருக்காங்களா? சாமி கிளாஸ்ன்னு வச்சு குடிக்கிறான் சார். கிளாஸ்ல சாமி கிளாஸ்ன்னு வச்சு குடிக்கிறானுங்க மதுபான கூடத்துல.
ஓ!
கரெக்டா? எது சாமி அவருக்கு தனி கிளாஸா?
ஓ!
அப்ப இப்படியெல்லாம் இப்ப எந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டது எதுக்குன்னா தன்னை திருத்தி கொள்வதற்காக.
இப்படிலாமா? ம்.
தன்னை திருத்தி கொள்வதற்காக தன்னுடைய வாழ்வியல் முறை இத்தனை நாள் இருந்தாலும் ஹரிஹரசுதனை நினைக்கும் போது அவன்கிட்ட போய் சரணாகதி அடையும் போது, இறைவா நான் இத்தனை நாள் அழுக்கா இருந்தேன், இப்ப பாத்ரூம்குள்ள எவ்வளவு அழுக்கா வேணாலும் நீங்க போகலாம், திரும்பி வரும்போது சுத்தமா வரணும்ல.
ம். ஆமா.
நான் அழுக்காவே உள்ள போயிட்டு அழுக்காவே வெளியே வந்தா குளிக்கலன்னு அர்த்தங்க.
கண்டிப்பா.
இவன் இத்தனை நாள் தீயவனாவே இருந்தான், ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டோன்னே நல்லவனா மாறணும்ல. இவனும் அழுக்காகி கோயிலும் போய் அழுக்காக்கிட்டு வந்தான்னா நான் அப்படியே தான் இருப்பேன், மாலையை மட்டும் போட்டுப்பேன்னா நீ ஏன் வழிபாட்டுல சரியா இல்லை?
கண்டிப்பா.
இந்த அயோக்கியனே ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது ஏன்பா பெண்கள் போகக்கூடாது?
கரெக்ட்.
கரெக்டா?
ஆமா.
நீ எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிட்டு நீ மாலையை போட்டு மூணு நாள் விரதம் இருக்கான். மூணு நாள் மூணு நாள் விரதம் இருக்கான்.
ஆனா நாப்பத்தெட்டு நாள் எடுக்கணும்.
மூணு நாள் விரதம் இருந்து சின்ன பாதை சின்ன பாதை இருக்குல்ல, பெம்பையில போய் இறங்கி சின்ன பாதையில ஏறி சாமியை போய் பார்த்துட்டு இவர் வந்து ஸ்பெஷல் தரிசனத்துல போய் சாமியை கும்பிட்டுட்டு இவர் வந்துருவாரு.
ம்.
கரெக்டா? இவர் மூணு நாள் சாமியை போய் கும்பிட்டுட்டு வந்துட்டாங்கன்னா ஐயப்பனுடைய அருள் கிடைச்சிருமா? பம்பையில வந்து கழட்டி விட்டுருவானுங்க ட்ரெஸ்ஸை, பாவம் போயிடுச்சான். இவர் பண்ற பாவம் எல்லாம் பண்ணி பம்பையில ட்ரெஸ்ஸை கழட்டி விட்டாக்க ஏன்னா பம்பையை அழுக்காக்குறதே இன்னும் பெரிய பாவமா. கரெக்ட்.
ஓகே.
அப்படி எந்த பழக்கங்களையும் தன்னை திருத்தி கொள்ளாத ஒருவன், இத்தனை நாட்கள் அழுக்காக இருந்து தன்னை திருத்தி கொள்ளாத ஒருவன் ஐயப்பன் கோயிலுக்கு போவதற்கு அனுமதி இருக்கு என்றால் ஹரிகர சுதனை மனமுருக வேண்டி இன்னைக்கு எல்லா பாதுகாப்பு அம்சங்களுடன் பெண்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போவதில் எந்த தவறும் கிடையாது.